தமிழ் சினிமாவில் ஒரு சில ஹீரோ தேர்வு செய்யும் கதைகள் மட்டுமல்ல, அவர் தவிர்க்கும் கதைகளும் திரையுலக வரலாற்றை மாற்றி அமைக்கும். சில நேரங்களில் முன்னணி நடிகர்கள் ஏற்காத படங்கள் பிற நடிகர்களை விண்வெளிக்கு உயர்த்தியிருக்கிறது. இங்கே thalapathy vijay வரிஸ் காரணங்களால் நிராகரித்தாலும் பின்னர் மெகா ஹிட்டான படங்களின் பட்டியலை பார்ப்போம். mudhalvan ஒரே நாளில் முதல்வராகும் கதையுடன் உருவான சூடான அரசியல் ஆக்ஷன் படம் mudhalvan. இந்த படத்திற்கு சங்கர் முதலில் விஜயை நாடினார். ஆனால் அப்பொழுது தன்னை இளம் காதல் ஹீரோவாக நிலைநாட்ட விரும்பிய விஜய் இந்த அரசியல் கதையை ரிஜெக்ட் செய்தார். பின்னர் அர்ஜுன் நடித்த படம் செம ஹிட்டாச்சு. ஹிந்தியில் நாயக்காக ரீமேக்காகி கலக்கியது. mudhalvan படத்தை இன்று வரைக்கும் ரசிகர்கள் கொண்டாடிதான் இருக்கிறார்கள். தீனா ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியாகி மெகா ஹிட்டான படம் தான் தீனா. இது அவருடைய முதல் படம். ஆரம்பத்தில் இந்த கதையை thalapathy விஜயிடம் கூறியிருந்தார். ஆனால் புதிய இயக்குனர் என்பதாலே விஜய் தயங்கி அதை ரிஜெக்ட் செய்தார். பின்னர் ajith கதையை ஏற்று நடித்த படம் சூப்பர் ஹிட் மட்டுமில்லாமல் தலை என்ற பட்டமே அந்த படத்திலிருந்து உருவானது. ஆட்டோகிராஃப் சேரன் இயக்கிய ஆட்டோகிராஃப் ஒரு உணர்ச்சி மிகுந்த மகா ஹிட். விஜய் இந்த கதையை வரிஸ் காரணங்களுக்காக ரிஜெக்ட் செய்தார். கடைசியில் சேரன் தானே நடிக்க முடிவு செய்தார். யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு படம் சூப்பர் ஹிட் ஆகி மூன்று நேஷனல் அவார்ட்ஸ் உள்ளிட்ட சேரனின் கேரியரில் மைல்கல்லாக அமைந்தது. சிங்கம் ஹரி இயக்கத்தில் சூர்யா நடித்த சிங்கம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட். இந்த கதையை ஹரி முதன் முதலில் விஜயிடம் சொன்னார். ஆனால் இப்பொழுது போலீஸ் கதையில் நடிக்க விருப்பமில்லை என அவர் ரிஜெக்ட் செய்தார். ஏற்கனவே ஆறு வேல் மூலம் ஹரி சூர்யா கூட்டணி ஹிட் அடித்ததால் மூன்றாம் முறையாக சிங்கம் உருவானது. விஜய் நிராகரித்த இந்த படம் சூப்பர் ஹிட்டாகி சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ வரைக்கும் வளர்ந்தது. அதே நேரத்தில் விஜய் நடித்த சுறா படம் பிளாப் ஆயிடுச்சு. சண்டைக்கோழி லிங்குசாமி இயக்கிய சண்டைக்கோழி விஷால் நடித்த மகா ஹிட் படம். ஆரம்பத்தில் இந்த கதையை விஜய்க்கு சொன்னபொழுது அவர் அதை முழுமையாக கேட்காமல் ரிஜெக்ட் செய்தார். கடைசியில் விஷாலுடன் படம் உருவாக்கி அவரின் கெரியரை மாற்றிய ஒரு மாஸ் ஹிட்டாக மாறியது. தனி ஒருவன் மோகன் ராஜா இயக்கிய தனி ஒருவன் ஜெயம் ரவியின் கெரியரை மாற்றிய மகா ஹிட் படம். இந்த கதையை முதன் முதலில் விஜய்க்கு சொல்லியிருந்தாலும் அவர் பிஸியான ஷெட்யூலும் ஸ்கிரிப்ட் அவுட் காரணமாக ரிஜெக்ட் செய்தார். பிறகு ஜெயம் ரவி நடித்த படம் விமர்சன வணிக ரீதியாக பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.